தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜகவுக்காக வெளிநாட்டில் பிரச்சாரம் செய்கின்றார். பாரதிய ஜனதா கட்சிக்காக வெளிநாட்டில் பிரச்சாரம் செய்கிறார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுகவின் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி, இவருக்கும் உதயநிதிக்கும் கட்சியில் தலைமை பதவிக்கு போட்டி ஏற்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பிறகு கட்சியை தலைமை தாங்குவது யார் என்ற பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. கனிமொழிக்கும் உதயநிதிக்கும் இதில் போட்டி ஏற்பட்டுள்ளது. உதயநிதியை அமலாக்கத்துறையிடம் சிக்கவிட்டது கனிமொழிதான் என்று கூறப்படுகிறது. கனிமொழி பாஜகவுடன் நெருக்கமாக இருப்பதாக கூறப்படுகிறது. கனிமொழியின் திட்டத்தின்படியே அமலாக்கத்துறை உதயநிதியை சுற்றி வளைத்ததாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டெல்லி சென்றுள்ளார் தன்னுடைய மகனை காப்பாற்றுவதற்காக. ஆனால் கனிமொழிக்கோ பாஜக முக்கியத்துவம் கொடுத்துள்ளது. ஏழு நாடுகளுக்கு கனிமொழியை மத்திய அரசு அனுப்புகிறது. கனிமொழி தலைமையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய குழு ஏழு நாடுகளுக்கு சென்று இந்தியா பாகிஸ்தான் போரில் பாகிஸ்தானின் தீவிரவாதத்தை அம்பலப்படுத்துவதற்காக உலக நாடுகளில் வெளிநாடுகளில் அம்பலப்படுத்துவதற்காக கனிமொழி தலைமையில் ஒரு குழுவை அமைத்து அனுப்பியுள்ளது. அந்த குழு இன்று வெளிநாடு செல்கிறது. வெளிநாடு செல்கின்ற கனிமொழி பாஜக அரசின் திறமையை சாமர்த்தியத்தை எடுத்துரைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. பாஜகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யப்படுவதாகவே கருதப்படுகிறது. கனிமொழி தலைமையில் வெளிநாடு சென்றுள்ள குழு இந்தியாவின் நியாயத்தை பற்றி பேசுவதை விட பாஜக அரசின் பெருமையை கூறுவதாகவே கூறப்படுகிறது. ஆக கனிமொழி பாஜகவுக்காக வெளிநாடுகளில் பிரச்சாரம் செய்கிறார் என்று நெட்டிசன்கள் கூறுகின்றனர். கனிமொழி முழுக்க முழுக்க பாஜக ஆதரவாக ஆதரவாளராக மாறிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாஜக தன்னை காப்பாற்றும் என்று கருதுகிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பிறகு தலைமையை பிடிப்பதில் பாரதிய ஜனதா கட்சி தனக்கு உதவும் என்று கனிமொழி எதிர்பார்க்கின்றார். இதற்காக வெளிநாடுகளில் கனிமொழி பாஜகவுக்காக பிரச்சாரம் செய்கிறார்.